அங்க சகோதரிகளுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு சகோதரர்களுக்குள்ள வாட்ஸ்அப் குரூப்பே கிடையாது. உண்மையை சொல்லுங்க, பிரதர்ஸ்குள்ள வாட்ஸ்அப் குரூப், ஆனா சகோதரிகளுக்குள்ள கட்டாயம் இருக்கும். என்ன டிஃபன் செஞ்ச, என்ன வழக்கம் போல உப்புமா தான், ஏன் அத்தான் இப்படி கொடுமைப்படுத்துற, இந்த உப்புமாவே அவருக்கு ஜாஸ்தி, இப்படி ஒண்ணு ஓடிட்டு இருக்கோம். இதுல அவ என்ன செஞ்சா, இவ என்ன செஞ்சா, அந்த கல்யாணத்துக்கு நீ என்ன ட்ரெஸ் போட போற, திரும்ப பச்சை சாரியா, ஏய் போன கல்யாணத்துக்கு பச்சை தானே போட, ரொம்ப முக்கியம். இப்போ இந்த அக்க போரை குறைத்தாலே இந்த பத்து நிமிஷம் கிடைச்சிருந்தானே. இவர் கேட்டது பத்து நிமிஷம் தானே கேட்கிறாரு. ஒரு டாக்டர் இங்க இருந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. நாங்களும் போய் உட்காருவோம் பிராணாயாமத்துக்கு. பிராணாயாமம் எப்படிலாம் செய்யணும்லாம் பார்த்தாச்சு. உட்கார்ந்த உடனே ஒரு ஃபோன் வரும். வருமா வராதா? நாங்க வேற ரஞ்சிதமே ரஞ்சிதமே டியூனை செட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது ரஞ்சிதமே ரஞ்சிதமே. உடனே வீட்டுக்காரர்கிட்ட யாருன்னு பாருங்க. அவர் சொல்லுவார், நான் பார்க்க மாட்டேம்மா, உன் ஃபோனை நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா லவ் டுடே படத்தை இப்பதான் அவர் பார்த்துருக்காரு. உடனே பையன்ட்ட, ஏய் நீயாவது பார்த்து தொலை, அம்மா நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்களே அந்த பணிப்பெண் பேசுறாங்க, எந்த போன் பிரதமரே போன் பண்ணா கூட நீங்க எடுக்காம இருக்கலாம், ஆனா பணிப்பெண் போன் பண்ணா எடுத்தே ஆகணும். உடனே எடுத்து என்ன என்ன நான் இன்னைக்கு வரலமா, வரலையா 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 போச்சா. இந்த அக்க போரெல்லாம் முடி உடனே வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் அப்பவே சொன்னேன் அந்த அம்மா கொஞ்சம் சம்பளத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுன்னு, நீ கொடுத்திருந்தா லீவ் போட்டிருக்காது, சம்பளத்தை ஜாஸ்தி பண்ண மட்டும் லீவ் பண்ண மாட்டாங்களா, இந்த சொல்யூஷன் பண்ணாதீங்க, நீங்க வந்து பாத்திரத்தை தேய்ங்க. இந்த போரெல்லாம் கூட ஒன் ஹவர் ஆயிடுச்சு. சரி இப்பவாவது நான் பிராணாயாமம் செய்யலாமா? உட்கார்ந்தோடனே பையன் சொல்லுவான், இன்னைக்கு இவர் வேற சொல்லிட்டாரு ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கக்கூடாது, அம்மா டிஃபனை என்ன இன்னைக்கு, இனிமே தான் நான் உருந்து உளுந்த ஊற போட்டு அரிசி ஊற போட்டு அரைச்சு. நேரம் என்பது நண்பர்களே கையிலே அள்ளிய தண்ணீர் மாதிரி கரைந்து கொண்டே போகிறது. கையிலே அள்ளிய தண்ணீரை எவ்வளவு நேரம் நான் வைக்க முடியும்? கையை உறுதியா வச்சிருக்கேங்க, உறுதியா கையை வச்சிருக்கேன், எதுவுமே வெளியில விழக்கூடாதுன்ற உறுதியோட அப்படி இறுக்கி வச்சிருக்கேன். ஆனாலும் கையிலே அள்ளிய தண்ணீர் அப்படியே கையை விட்டு கரைந்து போவது போல காலம் நம்மை விட்டு கரைந்து போய்கொண்டே இருக்கிறது. நான் உண்மையிலேயே அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு தானே, அந்த பொண்ணை நிறுத்தி வச்சு அம்மா எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் கொடுமா என்று அவளிடம் கேட்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இப்போ இது முக்கியமான நாலாவது படி வெற்றி என்ற மாடிப்படியிலே என்னவென்றால், எல்லாமே நமக்கு நல்லதா நடக்காது.
யாராவது ஒரு தேவதை வந்து நம்முடைய கையை பிடித்து, மகளே நீ எழுத வேண்டும் என்று நினைக்கிறாயா, உடனேயே வைரவனையாவிடம் சொல்லி நாளைக்கே உன் புத்தகத்தை அதெல்லாம் நடக்காது, நடக்காது. ஃபேண்டசிஸ்ல தான் நடக்கும். ஹாரி பாட்டர் கதையில தான் ஒரு தொடப்பத்துல ஏறி பறக்க முடியும். வாழ்க்கையில தொடப்பத்தை வச்சு பெருக்க தான் வேணும். நாம ஃபேண்டசிஸ்ல தான் அது நடக்கும். அப்போ வாழ்க்கை சில சமயம் கீழே தள்ளி விடுகிறது. எழுந்து நிற்கின்ற போது நமக்கு முன்னே ரெண்டு பாதைகள் இருக்கிறது. ஒன்று, இதை வாங்கி கொண்டு இதுதான் தலைவிதி என்று சகித்து கொண்டு சபித்து கொண்டு புலம்பிக் கொண்டு அந்த பாதையிலேயே தொடர்ந்து இருப்பது. இல்லை என்றால் இது எனக்கு பிடிக்கல, நான் மாத்துவேன் என்று இன்னொரு பாதையிலே போவது. நேற்றைக்கு பேசின அந்த பெண் அந்த ரெண்டாவது சாய்ஸை எடுத்தா. வெற்றி தான் நமக்கு வேண்டும் என்றால் அது நமக்குள்ளே இருக்கிறது. நான் சொன்னேன்ல, ஏன் அது நமக்குள்ளே இருக்கிறது என்றால் நம்முடைய பாதையை நாம் நிர்ணயம் நிர்ணயம் செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியம். அது சில விஷயங்களை மாற்றவே முடியாத விஷயங்களை கூட மாற்றுகிற ஆற்றலை நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஆனா முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான். நீங்கள் முடிவை எடுத்தால் பிரபஞ்சம் அந்த ஆற்றலை கொடுக்கும். ஐந்தாவது விஷயம், இந்த உலகத்துல எவ்வளவு வெற்றியாளர்கள் இருக்காங்கல்ல, நிறைய பேர். உங்க ஒவ்வொருவருக்கும் யாரோ ஒரு வெற்றியாளரை தெரியும். நீங்க ஒரு நிமிஷம் கண்ணை மூடி எனக்கு தெரிந்த வெற்றியாளர் இவர், ஒண்ணுமே இல்லாம இருந்தாப்பா, நீங்க பாரு அப்படி கொடி கட்டி பறக்கிறான். சுந்தர் பிச்சை அவர்கள் கூகுள் நிறுவனத்தினுடைய செயல் தலைவரான போது அவர் அப்பதான் விஷயம் தெரிஞ்சது, அவர் ஐஐடி கரக்பூர்ல படிச்சாருன்னு சொல்லி. ஐஐடி கரக்பூர்ல இருந்த ப்ரொஃபசர்ஸுக்கு இந்த ஸ்டூடெண்ட் யாருன்னு உடனே தெரியல. என்னப்பா நம்மள்ட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் வந்தா கூகுள்ல செயல் தலைவர் தலைவராயிருக்காங்க, அந்த வருஷம் ரெக்கார்டை எடு இந்த பையனை. அப்போ கூட இருந்தவர்களாலேயே நம்ப முடியாத ஒரு வெற்றியை ஒருவரால் எய்த முடியும் என்று சொன்னால் அதற்கு பின்னே இருப்பது என்ன? நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, எந்த வெற்றியாளரையும் எடுத்துக்கோங்க, அவங்கக்கிட்ட ஏதாவது காமனா இருக்கா? பொதுவாக என்ன இருக்கிறது? எதுவுமே கிடையாது. ஒருத்தர் அமெரிக்கரா இருப்பாரு, ஒருத்தர் இந்தியரா இருப்பாரு, ஒருத்தர் ஹிந்தி பேசுவாரு, ஒருத்தர் தெலுங்கு பேசுவாரு, ஒருத்தர் தமிழ் பேசுவாரு. மதம், ஜாதி, நாடு, இனம், குடும்ப சூழல். சில பேர் பணக்கார வீட்டுல பிறந்திருப்பாங்க, சில பேர் ரொம்ப வறிய குடும்பத்துல பிறந்திருப்பாங்க. எதுவுமே அவர்களுக்கு காமனா இருக்காது. ஆனா ஒன்றே ஒன்று காமனா இருக்கும், என்னவென்றால் டிசிப்ளின், ஒரு கட்டுப்பாடு, வாழ்க்கையை பற்றிய ஒரு கட்டுப்பாடு. இப்ப அவர் சொன்னாரு, அஞ்சு நிமிஷம் பிராணாயாமம் பண்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துடும். அந்த கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
அஞ்சு நிமிஷம் தான் சொல்றாரு அவர். அஞ்சே அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க, தனுராசனம் பண்ணுங்க, ரெண்டுத்துக்கும் சேர்த்து பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ உடனே நாமெல்லாம் நினைப்போம், இப்போ இந்த மருத்துவர் சொல்லிவிட்டார், நாளைக்கு காலையில ஒரு பத்து நிமிஷம் நான் இதை செய்யலைன்னா என் பேரையே நான் மாத்தி காட்டுறேன். இந்த உறுதி எல்லாரும் எடுத்துப்போம்ல. இப்பதான் புத்தாண்டு வந்திருக்கு, அவன் அவன் டைரியில எழுதி வச்சிருக்கான், நாளை everyday I will walk for forty minutes. ஆனா ஒண்ணு மட்டும் நினைவு வச்சுக்கோங்க, எழுதுறவன் நடக்க மாட்டான், நடக்கிறவன் எழுத மாட்டான். உடனே நியூ இயர் ரெசல்யூஷன் சில பேர் நீளமா பத்து எழுதி வாட்ஸ்அப்ல வேற போடுறான். நான் கேட்டேன், போன வருஷம் ரெசல்யூஷன் எங்கன்னு கேட்டேன். அதே பத்து தான், ஆனா செய்யல. அதனாலதான் இந்த வருஷம் ரெசல்யூஷன் எடுத்திருக்கான். அப்ப இவன் சொல்லிட்டாரு, நம்ம எல்லாம் இன்னைக்கு போயிட்டு தூங்கிட்டு காலையில பத்து நிமிஷங்க, பத்தே பத்து நிமிஷம் தானே, எவ்வளவு கம்மி, இருபத்தி நாலு மணி நேரத்துல என்னென்ன செய்யறோம் நாம. நம்ம வாட்ஸ்அப் அக்க போற நிறுத்தினாலே நமக்கு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் கிடைக்கும்ல. என்னென்ன அக்கப்போர், எல்லா வாட்ஸ் எல்லாருடைய போன்லயும் வாட்ஸ்அப் இருக்குங்க. வாட்ஸ்அப்ல ஃபேமிலி குரூப் ஒண்ணு இருக்கும். கொஞ்சம் கூட விளங்காத குரூப் எதுனா அதுதான். ஏன்னா எல்லாரும் இருப்பாங்க, பாவம் தவறு சொல்ல எல்லாரும் இருப்பாங்க. பிறந்த நாள், ஒருத்தருக்கு பிறந்த நாள்னா ஒவ்வொருத்தரா வாழ்த்துவாங்க, அப்புறம் ஒருத்தருக்கு திருமண நாள்னா எல்லாரும் வாழ்த்துவாங்க. இப்போ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இளைஞர்களும் இருப்பாங்க. ஏன்னா அம்மா அப்பா அதை எச்சரிச்சு அதை சேர்த்திருப்பாங்க. கசின்ஸ் அதெல்லாம் தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். ஏய், இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவே முடியலடி, போர் தாங்கலன்னு அது தனியா ஓடிட்டு இருக்காங்க. அங்க சகோதரிகளுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு சகோதரர்களுக்குள்ள வாட்ஸ்அப் குரூப்பே கிடையாது. உண்மையை சொல்லுங்க, பிரதர்ஸ்குள்ள வாட்ஸ்அப் குரூப், ஆனா சகோதரிகளுக்குள்ள கட்டாயம் இருக்கும். என்ன டிஃபன் செஞ்ச, என்ன வழக்கம் போல உப்புமா தான், ஏன் அத்தான் இப்படி கொடுமைப்படுத்துற, இந்த உப்புமாவே அவருக்கு ஜாஸ்தி, இப்படி ஒண்ணு ஓடிட்டு இருக்கோம். இதுல அவ என்ன செஞ்சா, இவ என்ன செஞ்சா, அந்த கல்யாணத்துக்கு நீ என்ன ட்ரெஸ் போட போற, திரும்ப பச்சை சாரியா, ஏய் போன கல்யாணத்துக்கு பச்சை தானே போட, ரொம்ப முக்கியம். இப்போ இந்த அக்க போரை குறைத்தாலே இந்த பத்து நிமிஷம் கிடைச்சிருந்தானே. இவர் கேட்டது பத்து நிமிஷம் தானே கேட்கிறாரு. ஒரு டாக்டர் இங்க இருந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. நாங்களும் போய் உட்காருவோம் பிராணாயாமத்துக்கு. பிராணாயாமம் எப்படிலாம் செய்யணும்லாம் பார்த்தாச்சு. உட்கார்ந்த உடனே ஒரு ஃபோன் வரும். வருமா வராதா? நாங்க வேற ரஞ்சிதமே ரஞ்சிதமே டியூனை செட் பண்ணிட்டோம். அது காத்துது ரஞ்சிதமே ரஞ்சிதமே. உடனே வீட்டுக்காரர்கிட்ட யாருன்னு பாருங்க. அவர் சொல்லுவார், நான் பார்க்க மாட்டேம்மா, உன் ஃபோனை நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா லவ் டுடே படத்தை இப்பதான் அவர் பார்த்துருக்காரு.
உடனே பையன்ட்ட, ஏய் நீயாவது பார்த்து தொலை, அம்மா நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்களே அந்த பணிப்பெண் பேசுறாங்க, எந்த போனை பிரதமரே போன் பண்ணா கூட நீங்க எடுக்காம இருக்கலாம், ஆனா பணிப்பெண் போன் பண்ணா எடுத்தே ஆகணும். உடனே எடுத்து என்ன என்ன நான் இன்னைக்கு வரலமா, வரலையா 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 போச்சா. இந்த அக்க போரெல்லாம் முடி உடனே வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் அப்பவே சொன்னேன் அந்த அம்மா கொஞ்சம் சம்பளத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுன்னு, நீ கொடுத்திருந்தா லீவ் போட்டிருக்காது, சம்பளத்தை ஜாஸ்தி பண்ண மட்டும் லீவ் பண்ண மாட்டாங்களா? இந்த சொல்யூஷன் பண்ணாதீங்க, நீங்க வந்து பாத்திரத்தை தேய்ங்க. இந்த போரெல்லாம் கூட ஒன் ஹவர் ஆயிடுச்சு. சரி இப்பவாவது நான் பிராணாயாமம் செய்யலாமா? உட்கார்ந்தோடனே பையன் சொல்லுவான், இன்னைக்கு இவர் வேற சொல்லிட்டாரு ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கக்கூடாது, அம்மா டிஃபனை என்ன இன்னைக்கு, இனிமே தான் நான் உருந்து உளுந்த ஊற போட்டு அரிசி ஊற போட்டு அரைச்சு. நேரம் என்பது நண்பர்களே கையிலே அள்ளிய தண்ணீர் மாதிரி கரைந்து கொண்டே போகிறது. கையிலே அள்ளிய தண்ணீரை எவ்வளவு நேரம் நான் வைக்க முடியும்? கையை உறுதியா வச்சிருக்கேங்க, உறுதியா கையை வச்சிருக்கேன், எதுவுமே வெளியில விழக்கூடாதுன்ற உறுதியோட அப்படி இறுக்கி வச்சிருக்கேன். ஆனாலும் கையிலே அள்ளிய தண்ணீர் அப்படியே கையை விட்டு கரைந்து போவது போல காலம் நம்மை விட்டு கரைந்து போய்கொண்டே இருக்கிறது. வெற்றியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எல்லாவற்றையும் செய்வது இல்லை. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஜெயிக்கிறவன் எல்லாத்தையும் செய்யறான்னு. தவறு. அவன் எதை செய்யணுமோ அதுக்கு மாத்திரம் தான் நேரம் ஒதுக்குறான். அவன் ருத்லெஸ்லி ப்ரையாரிட்டைஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் சில விஷயங்களை நீங்கள் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை திரும்பி பாருங்கள். இப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு இல்ல? இப்ப இது முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தூங்கணும். அவர் வேற என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் ஏகப்பட்ட லிஸ்ட் கொடுத்துருக்காரு. அதனால கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்கணும். நம்ம சீக்கிரம் படுத்தாதான் சீக்கிரம் எழுந்திருக்க முடியும். காலையில வேற நம்ம சீக்கிரம் எழுந்திருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னுடைய நோக்கத்துக்காக என்னென்ன செய்தேன். இப்ப உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாதாரண நோக்கத்தையே எடுத்துக்கலாமே. நான் ஒரு புத்தகம் எழுத வேண்டும்னு ஒருத்தருக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது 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 ரொம்ப கஷ்டமானது இல்லை, அவர் எழுத்தாளர்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த நோக்கத்துக்காகத்தான் நான் வாழறேன், இது இது இதுக்காக தான் நான் வாழறேன். அப்ப எழுதிக்கிட்டே இருக்கேன்னா இல்ல, நான் இதனா எழுந்திருக்கணும், என் பிள்ளைகளுக்கு வேண்டுங்கிறத செய்யணும், என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானது செய்யணும், எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், கோவிலுக்கு போகணும், திருவிழா வருது, பொங்கல் பானை வைக்கணும், நாளைக்கு மாட்டு பொங்கல் இருக்கு, அதுக்காக ஒரு வேலை செய்யணும், எல்லாம் இருக்கு. இது அத்தனையும் தாண்டி ஆன்மாவுக்குள் ஒரு தாகம் போல நான் இன்னைக்கு எழுதல, நான் இன்னைக்கு எழுதல, நான் இன்னைக்கு எழுதலன்றது கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
எதற்காக என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்று எதை வைத்திருக்கிறேனோ அதற்காக என்னுடைய சென்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு நேரத்தை நான் செலவு செய்தேன். இந்த இந்த கணக்கை போட்டா நான் நிறைவா எனக்கு என்ன தேவையோ அதுக்காகத்தான் என்னுடைய நாளில் ஒரு எட்டு மணி நேரத்தை செலவழித்தேன் என்று யாரால் சொல்ல முடிகிறதோ அவர்கள் வெற்றியாளர்கள். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நம்மில் எத்தனை பேரால் அதை செய்ய முடியும்? செய்யணும் தான் நினைக்கிறேங்க. ஆபீஸ்ல இந்த வருஷம் ப்ரமோஷன் வாங்கிடணும்னு இருக்கேன் நான். என் பாஸ் சொல்லிட்டாரு ப்ராஜெக்டை முடிச்சாத்தான்னு. நானும் ப்ராஜெக்டை முடிக்கத்தான் போறேன். அதுக்குள்ள ஒருத்தன் வந்து சொன்னான், ஏ தெரியுமா பாஸுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அரை மணி நேரம் போச்சு. இப்போவாது வேலையை ஆரம்பிக்கலாம். இன்னும் தவறான், ஏய் டீ சாப்பிட வரியா இல்லையா, அப்புறமா நேரம் ஆக ஆக டீ சரியா இருக்காது. அதுல ஒரு அரை மணி நேரம் போச்சு. இப்போ நேரம் அப்படியே விரைந்து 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 நம்மிடமிருந்து நழுவி செல்லுகிறது. நம்ம மற்றவர்களெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா வெற்றியாளர்களுக்கு இருக்கிற மிக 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 அவசியமான ஒரு பண்பு என்னவென்றால், அந்த கொக்குக்கு ஒன்றே மதின்னு சொல்றாங்களே அது போல எது என்னுடைய குறிக்கோள் அதற்காகத்தான் அவர்களுடைய ஆன்மா துடித்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு செய்யவே முடியல, நேரம் பத்து மணி ஆயிடுச்சு, இரவு ஆயிடுச்சு, நான் ஒன் ஹவர் எழுதணும்னு நினைச்சேன், முடியல என்றால் நான் தூங்குகிற நேரத்திலிருந்து கடன் வாங்கி எவன் எழுதுகிறானோ அவன் தான் வெற்றியாளனாக மாறுவான். நீங்க சில பிள்ளைகள்கிட்ட சொல்லி பாருங்க, ரொம்ப தூக்கம் வருது மாமி, படிக்கவே முடியல அம்மா என்னால. சரி காலையில எந்திரிச்சு படி. எத்தனை மணிக்கு? அஞ்சு மணி. அஞ்சு மணிக்கா அப்படின்றான். அஞ்சு மணிக்கு. அது காரணம் என்னன்னா அம்மாவே ஆறரை மணிக்கு தான் எழுந்திருக்குது. நீ அலாரம் வச்சிருமா, நீ அலாரம் வச்சிரு, கரெக்டா நான் எந்திரிப்பேன் அப்படிம்பா. இந்த அலாரம் வச்சு அதுல ஸ்னூஸ்ன்னு வேற ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான், அதையும் வச்சிருக்கான் அந்த அம்மா. அவன் அஞ்சு மணிக்கு எழுப்ப சொன்னான்னு இது நாலரைக்கே எந்திரிச்சு பாலெல்லாம் காய்ச்சி எந்திரிடா எந்திரிடா படிக்கிறேன்னுடா போமா அப்படின்னு இந்த பக்கம் உதைக்கிறான். ஏன்னா அப்பா அந்த பக்கம் தான் படுத்திருக்காரு. அப்போ நான் அதை செய்யறேன், இந்த நேரத்துல செய்யறேன், இவ்வளவு நேரத்துக்கு செய்யறேன் என்று நாம் பெருமை பாராட்டுகிறோமே தவிர மனம் அதிலே இல்லை, மனம் அதிலே இல்லை. I will work out. நான் வாக்கிங் போறேன்னா போவேங்க, ரன்னிங் போறேன்னா போவேன் என்கிறவன் வீட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும் போவான். எந்த பிரச்சனை அவன் இன்னைக்குதான் மழை வரா மாதிரி இருக்குன்னு பாதி மழையே இல்லை, மழை லேசா வரா மாதிரி இருக்கு போக மாட்டான். இப்ப அந்த உறுதி என்பது இருக்கிறது அல்லவா, நம்முடைய நேரத்தின் மீது நமக்கு இருக்கிற கட்டுப்பாடு இருக்கிறதே, அதுதான் வெற்றியாளர்களை ஒருங்கிணைக்கிறது என்று நான் சொல்லுகின்றேன்.
ஆறாவது படி டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி வரும்? டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன செய்யணும்? எல்லாருக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தானே இருக்கு. அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. கொரோனாவுக்கான வேக்சினேஷனை கண்டுபிடிச்ச அந்த சயின்டிஸ்டுக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருந்தது. உலகத்தின் மகத்தான சிந்தனையாளர்களுக்கு அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருந்தது. அத்தனை பேருக்கும் அதுதான் இருக்கிறது. அந்த நேரத்துக்குள் என்னுடைய நேரத்தை மிகச்சரியாக செலவழிப்பது எப்படி என்றால் ஒரு சின்ன டிப் சொல்லித்தரேன். Time management is always related to space management. உங்களினுடைய இடத்தை எப்படி வைத்திருக்கிறீர்களோ உங்களுடைய நேரம் அதனால் நிர்ணயிக்கப்படும். இப்ப பெண்களுக்கு குறிப்பா அலமாரியை திறந்த உடனே ஷெல்ஃப் மேல இருந்து ஏழு புடவை உங்க மேல விழுந்ததுன்னு வைங்க. நீங்க வாழ்க்கையில பாதி நேரம் உங்க உடையை தேர்ந்தெடுப்பதிலே செலவழித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். எவ்வளவு பேருக்கு நடக்குது? சல்வார் கிடைச்சா கமீஸ் கிடைக்காது, கமீஸ் கிடைச்சா சல்வார் கிடைக்காது, ரெண்டும் கிடைச்சா துப்பட்டா கிடைக்காது. ஆனா அந்த பையனுக்கு போன் வருது, போன் எடுக்கிறான். மச்சான் என்னடா ஆச்சு? ஏய் துணிவு படத்துக்கு டிக்கெட் இருக்குடா, வந்துடுறேன், எப்ப வரணும்? பத்து நிமிஷத்துக்குள்ள வந்து அவனுக்கு டிக்கெட். ஓடுறான் கீழே. அந்நேரம் பார்த்து அவனோட வண்டி அவன் தம்பி எடுத்துட்டு போயிட்டான். அப்போ உங்களுடைய நேரம் எப்படியெல்லாம் சிதறுகிறது என்பதற்கு உங்களுடைய இடத்தை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்கிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. பாண்டிச்சேரியில இருக்கிற அரவிந்த அன்னையினுடைய ஆசிரமத்துக்கு உங்களில் சில பேர் போயிருக்க கூடும். அரவிந்த அன்னை இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு அவங்க போறாங்க, இவங்க வராங்கன்றதுனால அந்த வீட்டை சுத்தமாக வைத்திருக்க. நம்ம எல்லாரும் செய்யறது தானே, யாராவது வராங்கன்னா கொஞ்சம் அப்படி மேலோட இருக்கிறதெல்லாம் சுத்தமா வச்சிருப்போம். ஏன்னா உள் ரூமுக்கு அவங்க வந்துட மாட்டாங்கன்னு நமக்கு ஒரு ஒரு துணிச்சல். நமக்கு சோஃபாலாம் தட்டி கொஞ்சம் அது பண்ணி ஆ அந்த அலமாரியில் எல்லாத்தையும் போட்டு மூடு. அரவிந்த் அண்ணா அந்த வீட்டுக்குள்ள போகிறார்கள். போன உடனேயே அவங்களுக்கு ஒரு சமநிலையின்மை வருகிறது. ஒரு இம்பேலன்ஸ் சொல்லுவோம், ஒரு சமநிலையின்மை. இங்க ஏதோ சரியில்லை மதர், எல்லாம் சரியாதான் இருக்கு மதர், உட்காருங்க நீங்க. இல்லை இங்க ஏதோ சரியில்லை, ஏதோ சரியில்லை. என்ன சரியில்லை? நேர போய் அந்த அலமாரியை திறந்தாங்க. அதுல அத்தனை திணிச்சு வச்சதெல்லாம் கீழே விழுந்தது. அவங்க சொன்னாங்க, இது உயிர் இல்லாததுதான், ஆனால் அது என்னோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தியது. என்னை போட்டு இப்படி அமுக்கி வச்சிருக்காங்க என்று அதை என்னிடம் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாங்க. அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பயன்படுத்துகிற மேஜையினுடைய இழுப்பறை இருக்கிறது அல்லவா, மேஜையினுடைய இழுப்பறை, அதை இழுத்து பாருங்கள். அது எப்படி இருக்கிறதோ உங்கள் மனதும் அப்படித்தான் இருக்கும் என்று சொன்னார்.
இந்த இழுப்பறைய கரெக்டா எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற ஒரு பேனாவையோ ஒரு டோக்கனையோ ஒரு இதையோ கரெக்டா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க மனதும் அதே போல சுத்தமாக இருக்கிறது என்று பொருள். எத்தனை நேரத்தை சார் தேடுறதுலயே நம்ம செலவழிக்கிறோம். பல ஆண்கள் மேலிருந்து கீழே மட்டும் வந்துடும். எடுத்துட்டு போக வேண்டியது நாலே நாலு பொருள் தான். Cellphone, office I D card, purse, scooter சாவி. நாலுத்தையும் கரெக்டா ஒரு ஆள் எடுத்துக்கிட்டு கீழே போயிட்டாருன்னா நோபல் பரிசு கொடுக்கணும். கீழேந்து போய் போன் பண்ணுவாரு, பர்ஸ் அங்கதான் வச்சுட்டேன் பாரு. அந்த அம்மா மேலேந்து போடும், அவர் தலையில விழணுன்ற மாதிரியே போடும். நாம தேடுகிறோம் ஒன்றை என்கிற போதே ஆஹ், நம்முடைய நேரம் அங்கே கரைந்து ஓடுகிறது. ஜே ஜே சில குறிப்புகளில் சுந்தர ராமசாமி எழுதுகிறார், நவீன இலக்கியத்தை நோக்கி பயணம் செய்ய உங்களில் யார் யார் விரும்புகிறீர்களோ, பல பேர் என்கிட்ட கேட்பாங்க, நாங்க படிச்சுட்டு தான் இருக்கோம், ஆனா நவீன இலக்கியம் என்பதுல கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு தடுமாற்றம் இருக்கிறது, எதை முதல்ல படிக்கலாம் என்பவர்களுக்கு நான் பரிந்துரை செய்கிற முதல் புத்தகம் அதுதான், ஜே ஜே சில குறிப்புகள், சுந்தர ராமசாமி எழுதினது. ஜே ஜே என்ற எழுத்தாளனை பற்றிய புத்தகம் அது. அதுல ஜே ஜே சொல்லுகிறான், எனக்கு முன்னே உட்கார்ந்திருக்கிற ஒருவர் கை மறதியாக வைத்துவிட்ட ஒரு பொருளை தேட ஆரம்பிக்கிற போது அந்த இடத்திலிருந்து நான் நீங்கி சென்று விடுவேன் என்று ஜே ஜே சொல்லுகின்றார். நீங்க கொஞ்சம் உங்களையே நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பொருட்களை ஒரு நாளைக்கு தேடுகிறீர்கள் என்று. கடுகு டப்பா இங்கதான் வச்சேன், சாக்ஸ்ல ரெண்டுல ஒண்ணுதான் இருக்கு, இன்னொன்னு காணும். எத்தனை பொருட்களை தேடுகிறோம். And how many things we miss. இந்த பேமெண்ட் அன்னைக்கு செஞ்சிருக்கணும், அதை மறந்துட்டேன். முன்னாடியே வண்டிக்கு பெட்ரோல் போட்டிருக்கணும், அதை மறந்துட்டேன். இப்படி போகிற நேரம். ஆனா இந்த நேரத்தை நான் தான் செலவழித்தேன் வீணாக என்று ஒரு நாளும் நாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். வெற்றியாளர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இது என்னுடைய தவறு என்று ஒத்துக்கொள்வார்கள். வெற்றியாளர்களினுடைய அந்த ஏழாவது படி என்னவென்றால், இது என்னுடைய தவறு என்று ஒத்துக்கொள்ளுவார்கள். இதை நான் சரியா செய்யல, நாம செய்ய சொல்லவே மாட்டோம்.
அக்கியகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செயின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் போருளைக் கவர விரும்பி போருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் போருள் மீது ஆசை கோண்டு எவரிடத்திலும் அறிவற்ற செயல்களைச் செய்தால் செய்பவரின் கூறிய பல நூல் பயின்று பரந்த அறிவினால் அவருக்கு ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. யாராயிருப்பினும் அவரது உடைமையே அறவழிக்கு புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணியா அக்கியகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செயின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் போருளைக் கவர விரும்பி போருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருள் மீது ஆசை கோண்டு எவரிடத்திலும் அறிவற்ற செயல்களைச் செய்தால் செய்பவரின் கூறிய பல நூல் பயின்று பரந்த அறிவினால் அவருக்கு ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. யாராயிருப்பினும் அவரது உடைமையே அறவழிக்கு புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அக்கியகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செயின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் போருளைக் கவர விரும்பி போருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருள் மீது ஆசை கோண்டு எவரிடத்திலும் அறிவற்ற செயல்களைச் செய்தால் செய்பவரின் கூறிய பல நூல் பயின்று பரந்த அறிவினால் அவருக்கு ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. யாராயிருப்பினும் அவரது உடைமையே அறவழிக்கு புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அக்கியகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செயின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் போருளைக் கவர விரும்பி போருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருள் மீது ஆசை கோண்டு எவரிடத்திலும் அறிவற்ற செயல்களைச் செய்தால் செய்பவரின் கூறிய பல நூல் பயின்று பரந்த அறிவினால் அவருக்கு ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. யாராயிருப்பினும் அவரது உடைமையே அறவழிக்கு புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அக்கியகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செயின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் போருளைக் கவர விரும்பி போருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் பொருள் மீது ஆசை கோண்டு எவரிடத்திலும் அறிவற்ற செயல்களைச் செய்தால் செய்பவரின் கூறிய பல நூல் பயின்று பரந்த அறிவினால் அவருக்கு ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. யாராயிருப்பினும் அவரது உடைமையே அறவழிக்கு புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய.